Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, weight லாஸில் day four பார்க்குறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் ஜீரக தண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஜீரகத்தை போட்டு நல்லா வறுத்துட்டேன். நல்லா படபடன்னு பொரிய வரைக்கும் வறுத்துட்டு அதில் ஒரு டம்ளருக்கு தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து குடிக்கிற அளவுக்கு சூடு இருக்கும்போது எடுத்து லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டு குடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்க போயாச்சு. இது வந்து ஓரளவுக்கு ஆறட்டும் அப்படின்னு வச்சுட்டு போயிட்டேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை நான் நார்மலாகவே நல்ல வெயிட்டில் தான் இருக்கேன், எனக்கு போதும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ட்ரிங்க்கை குடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ட்ரை பண்ணி வேணுமா பாருங்கள். நான் வந்து ப்ரெஷ் பண்ணி முடிச்சுட்டு வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு இருந்தது. என்னாலேயே நம்ப முடியல. பரவாயில்ல, மனசு சந்தோஷமாக இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணும்போது எடை வந்து கூடும் குறையும், இதெல்லாம் இருக்க தான் செய்யும். சந்தோஷமும் சோகமும்லாம் படக்கூடாது. போகிற மணிக்கு போயிட்டே தான் இருக்கும். நான் வந்து பசங்களுக்கு லன்ச் ரெடி பண்ணிவிட்டு இந்த ஜீரக தண்ணியும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் ஊற்றினேன். பாதி டம்ளர் தண்ணி ஜீரக தண்ணி அவங்க அப்பா ஊற்றிட்டு போயிட்டாங்க. அதனால் எனக்கு பாதி டம்ளர் தான் இருந்தது. அதனால் இதில் ஜூஸ் லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டு நான் வந்து குடிச்சிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சாச்சு. பீட்ரூட் பொரியல் ரெடி. பொரியல் வச்சுட்டு அப்படியே இதில் சாப்பாடை போட்டு கிளறி கொடுத்துர்லாம்னு ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். இங்கே இட்லி ஊற்றியாச்சு. இட்லி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. முன்னாடி வீடியோவில் மாவு அரைக்கிறத காமிச்சிருப்பேன். ரேஷன் அரிசியும் இட்லி அரிசியும் போட்டு தான் நான் வந்து மாவு அரைச்சி இட்லி ஊற்றிருக்கேன். இட்லி பாருங்கள், நல்லா சாஃப்டாக பந்து பந்தாக இருந்தது. எந்த ஒரு பிசு பிசுப்பும் கிடையாது, கையிலையும் ஒட்டலை. தேங்காய் சட்னி அரைச்சிருந்தேன். அதை ஊற்றி பசங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க வந்து சாப்பிட்டு ஸ்கூலும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் லன்ச் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பையனுக்கு வந்து பீட்ரூட் பொரியலில் சாப்பாடு போட்டு கிளறி அப்படியே கொடுத்து விட்டேன். பொண்ணு வந்து பொரியலை தனியாக கொடுங்கன்னு சொன்னால் ரசம் ஊற்றி பொரியல் வச்சு கொடுத்துட்டேன். ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வச்சாச்சு. ரெண்டு ஸ்நாக்ஸ், ஒன்று ஆப்பிள், ஒன்று இந்த பேரிச்சம்பழம் வச்சு அவங்கள ஸ்கூலுக்கு தாட்டியாச்சு. நாலு நாள் பார்த்திங்கன்னா அவதி அவதியாக கிளம்பி போவோம். நான் கூட்டிகிட்டு போவேன். வெள்ளிக்கிழமை அவங்க அப்பா இருந்தாங்க. நிதானமாக ஜாலியாக கிளம்பி போயிட்டாங்க. எயிட் தேர்ட்டிக்கெலாம் உள்ளே போகணும்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் அந்த டைமிங்க்கெலாம் உள்ளே போயிடுவோம்.
போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வெயிட் பண்ணி தங்கச்சி வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துடுவோம். இன்றைக்கி வந்து அவங்க அப்பா கூட்டிகிட்டு போகிறாங்க. பாய் சொல்லி ஸ்கூல் தாட்டிடலாம். ஸ்கூல் தாட்டி முடிச்சுட்டு நான் வந்து நட்ஸு ஜூஸ் தான் ரெடி பண்ணினேன். நைட்டே வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா, அப்புறம் அத்திப்பழம், பேரிச்சாய், அதுக்கப்புறம் ஆளி விதை இது எல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு கழுவிட்டு திரும்ப நல்ல தண்ணி பிடிச்சி ஊற வச்சுட்டேன். இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா அரைச்சிட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சிட்டோம். இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். நல்லா கெட்டியாக குடிக்கவும் நல்லா ஒரு பதினோரு மணி வரையும் தாங்குச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வந்து குடிச்சிட்டே இருங்க. காலையில் நேரத்தில் லைட்டாக எடுத்துக்கிட்டேன். மதியானம் கொஞ்சம் பசி அடங்குற மாதிரி சாப்பிடுவேன். ஆனால் நைட்டு மட்டும் என்னால் லைட்டான சாப்பாடு எடுத்துக்க முடியல. ஏன் அப்படின்றது தெரியலை. பதினோரு மணி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நான் வந்து ஒரு வாழைப்பழம் எடுத்து சாப்பிட்டேன். நட்ஸு ஜூஸ் பத்தலை. பதினொன்று பதினொன்றரைக்கெலாம் பசி ஆயிடுச்சு. இடையில இடையில தண்ணியும் குடிச்சிட்டு தான் இருந்தேன். அது அது கூடவே ஒரு வாழைப்பழம் எடுத்து சாப்பிட்டாச்சு. எனக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும் அப்படின்றதவே நான் மறந்துட்டேன். அப்புறம் அவசர அவசரமாக துணியெல்லாம் துவைச்சி காய வச்சுட்டு அப்புறம் வந்து சட்டுன்னு ரெடி பண்ணேன். ரேஷனில் வந்து குதிரைவாலி அரிசி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் ஒரு டம்ளர் எடுத்து கழுவிட்டு கீரை பாதி எடுத்து வச்சுருந்தேன், அரைக்கீரை. அதை வந்து கழுவி அறுத்துட்டு குக்கரில் அப்படியே பொரியல் மாதிரி தாளித்து விட்டு சாப்பாட்டு அரிசியும் போட்டு விசில் வச்சு எடுத்துட்டேன். சாப்பாட்டை தனியாக வச்சு கீரையை போட்டு கிளறி சாப்பிட்லாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இதுவும் டேஸ்ட்டாக தான் இருந்தது. பச்சை மிளகாயெல்லாம் போட்டு தான் வச்சுருந்தேன். ஆனாலும் கொஞ்சம் மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் விசில் ஒரு ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் எடுத்தேன். சூப்பராக குதிரைவாலி கீரை சாதம் ரெடி. ஹெல்த்தியாக சாப்பிட்றோம். எப்பவும் போல் சாப்பாட்டு ஐட்டத்தை மாற்றிட்டு இப்போ கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்றோம், அவ்வளோதான். எக்ஸசைஸ் எதுவும் பண்ணலைன்னா நமக்கு வந்து வெயிட் குறையாது. அது வந்து மெயின்டைன் தான் ஆகும். அதனால தான் நான் எக்ஸசைஸ் செய்யணும் செய்யணும்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சு நமக்கு சூப்பராக ஹெல்த்தியாக குதிரைவாலி ரைஸ் நான் சாப்பிட போகிறேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? தண்ணி வந்து ப்ளைனாக குடிக்க வேண்டாம். அப்பப்போ இந்த மாதிரி புதினா இலை, லெமன் ஜூஸு இது மாதிரி விட்டு குடிங்க. நான் வந்து இன்றைக்கி தான் இது மாதிரி ட்ரை பண்ணுறேன். புதினா இலையும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தண்ணியில் போட்டு வச்சுட்டு குடிச்சிட்டு திரும்பவும் இதில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன், அப்புறமா குடிக்கலாம்ன்ட்டு. அப்புறம் ஈவினிங் போய் பசங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு காஃபியாக டீயான்னு தெரியல, எனக்கே மறந்து போச்சு.
குடிச்சிட்டு நாங்கள் வந்து வாக்கிங் போயிட்டோம். சர்க்கரை கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். காலையில் ஆக மொத்தம் காஃபி குடிக்கிறத விட்டாச்சு. ஈவினிங் டயத்துலேயும் மறக்கணும், ஆனால் அதை மறக்க முடியல. அந்த டைம் பசங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாலே காஃபி குடிக்க தோணுது. குடித்து முடிச்சுட்டு அவங்க வந்து சிலம்பம் கிளாஸ் போயிட்டாங்க. நானும் என் தங்கச்சியும் வாக்கிங் போனோம். கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, சில்லுன்னு இருந்தது. மழை வந்துருச்சு. மழை வரட்டும் அதுக்கப்புறம் போகலான்ட்டு நானும் அவளும் நடந்துக்கிட்டே இருந்தேன் இருந்தோம். பசங்கள்லாம் சிலம்பம் சுற்றிக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்புறம் தூறல் விழுந்ததுக்கப்புறம் தான் மாஸ்டர் போ கிளாஸ் முடிச்சுக்கலாம் எல்லோரும் போங்க மழை வந்துருச்சு அப்படின்னு சொல்ல வந்தால் எல்லாம் கிளாஸ் முடிச்சுட்டு வே வேக வேகமாக வீட்டுக்கு ஓடியான்ட்டோம். அது வரைக்குமே நல்லா காற்றடிச்சிட்டு இருந்தது. காற்றடிக்கிறதுனால மழை வந்து வராது போயிடும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து மழை பட பட படன்னு வந்துருச்சு. சில்லுன்னு ஆயிடுச்சு கிளைமேட்டு. சூப்பராக இருந்தது நேற்று சாயந்தரம். என்னோடய டயட் வெயிட் லாஸ் வீடியோவில் நான் வந்து என்ன வேலை செய்கிறேன், என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ணுவேன். ஒன்லி டயட் சம்மந்தப்பட்டது, வெயிட் லாஸ் சம்மந்தப்பட்டது மட்டும் போட மாட்டேன். இந்த மாதிரியும் ஷேர் பண்ணுவேன். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், பிடிக்கலைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டோம். நான் வந்து ஓவர் வெயிட், அதாவது எயிட்டி டூலேருந்து இந்த மாதிரி தான் வெயிட் லாஸ் பண்ணேன் டயட் இருந்து. அதே கான்ஃபிடென்ஸில் தான் நான் வந்து திரும்பவும் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நாளை தள்ளி போடாமல் உடனே வெயிட் லாஸ் பண்ணிடுங்க. இதை தான் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணணும், அதை தான் வெயிட் லாஸ் சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்ல வரல. உங்கள் உடம்புக்கு எது செட் ஆகுமோ அதை சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ண பாருங்கள். கண்ட்ரோலாக இருங்க, அப்படின்னா தான் நம்ம வெயிட் லாஸ் பண்ண முடியும். நைட் டின்னர் பார்த்திங்கன்னா மூணு இட்லி கடலப்பருப்பு சட்னி வச்சு சாப்பிட்டு நிம்மதியாக தூங்க போயாச்சு. வெயிட் லாஸில் எக்ஸசைஸும் வாக்கிங்கும் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி டயட்டும் முக்கியம். அது கூடவே தூக்கமும் முக்கியம். நல்லா தூங்குங்க, அப்போ தான் மனசு மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா பிட்டு பிட்டு சாப்பிட்டேன். இப்போவும் இந்த இதே சாப்பிட்ருக்காம கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ருந்தா ஆகும். பரவாயில்ல, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிடாததுக்கு முன்னாடி யோசிக்கணும், சாப்பிட்டதுக்கப்புறம் யோசிக்கக்கூடாதுன்ட்டு விட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து என்னென்ன சாப்பிட்டேன், எவ்வளோ தண்ணி குடித்தேன், வெயிட் எவ்வளோ அப்படின்றதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். வாக்கிங் தான் போனேன். ஒரு ரெண்டாயிரம் ஸ்டெப் தான் வரும், அதை எழுதி வச்சுருக்கேன். உடற்பயிற்சி செய்யலை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.